வணக்கம் உறவுகளே, வலம்புரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
அதுக்கு முன்பாக கருத்து யாரோ அமைதியின் உண்மை சுரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
அது யாரோ
இது எத்தனை நாலாவது அஞ்சாந்திரம் போடுறேன். அமைதியின் உண்மை சுரூபம், அமைதியின் உண்மையான உருவம் எப்போ தெரியும் என்றால் மனதில் இருந்து வெளிப்படும் போது, அந்த சுரூபம் வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
ம். தண்டவாட்டுக்கு வெளிப்படும்.
அமைதியா இருந்தால் அன்பு இருந்தானேப்பா. அமைதியில் இருந்து அன்பு யாரும் காட்டத்தானே குத்தமனம் வர்றது. ஆ நாங்கள் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்தால் அன்பு தானா வரும்.
ம்.
Don't worry.
ம்.
என்ன என்ன செய்வோம்? அன்பையும் காட்டலாம், சில வழி அன்பையும் காட்டலாம் தான் கிடக்கு.
ம்.
அன்பை காட்டாமட்டா அதோடு எங்களை அராஜகக்காரன்னு யோசிக்குதோ, அதுவும் பிரச்சனை.
அதுக்கும் பிரச்சனை என்ன? எல்லாம் பிரச்சனை.
ஆனால் எங்களுக்கு அன்பு இருக்கின்றது அதுகளுக்கு தெரியுது இல்லை.
தெரியுது இல்லை என்ன செய்ய
ஆனால் அன்பு நாங்களும் அப்படித்தானே காட்டுறேன்னா காட்ட தெரியாதாக்கள் தான் நாங்கள் பிசுக்கூத்து. ஆம்பளைகள் ஒரு பிசுக்கூத்துவல் ஓ இல்லை, அப்படி நாங்கள் வெளியில காட்டிக்கொள்றோம் இல்லை.
சுக்கோத்தில்.
எங்களுக்கு சின்னப்பட்டோன்னு தெரிகிறது. நாங்கள் அன்பு காட்டாட்டி அதுவள் சின்னக்கிறது. இது என்ன இவர் நடுக சிடு முஞ்சியா கிடக்குண்டு அதுபோல் பேருந்து ஆ என்ன செய்கிறது? நாங்கள்
செய்கிறது காட்டே கூடா, காட்டினாலும் சிக்கலா போயிடும், செல்லம் கூடிரும், பிடிச்சன அது பிறகு பிறகு வாங்கலன், பிறகு அதை பண்ணி தாங்களன்டா பிறகு வேற.
சீக்கிரா தான் கிடக்கு. செல்லம் கூடு செல்லம் கூடுனா பேருந்து நாங்கள் என்ன பேருந்து அருள் ஜுவல்லர்ஸில் போய் பிச்சை கேட்கலாமே.
<laughs>
போட்டானா பிச்சை ரெண்டு பேருந்து அருள் ஜுவல்லர்ஸ் போடுறா பிச்சை எங்களுக்கு கேட்கலாமா போய்.
அதானே.
அருள் ஜுவல்லர்ஸ் அடிச்சு தத்தி போடும்.
ம்.
நாலு தரம் அருள் ஜுவல்லர்ஸ் பற்றி சொல்லி போட்டு இங்கே பிச்சைக்கு வந்து ஓடுறான் அன்று திரத்தி விட்டுறாரு அருள் ஜுவல்லர்ஸ் முதலாளி.
ம்.
புலம்பெயர் தமிழர்கள் நிறைய பேர் வருறீர்கள்.
ம். அருள்
பிள்ளைகளுக்கு ஒரு கிழமை லீவ் விட்டுருக்கான் வரணும். அருள் ஜுவல்லர்ஸுக்கும் வருறீர்கள். நன்றி. எங்களுடைய பேரை சொல்லி போடுப்போம் ஒருக்கா.
<laughs> சின்ன முருகன்
முரு முருகன் ஓ முருகனும் சின்ன சொன்னாடு தான் பாரமன்றது. அதை நீங்கள் அந்த அன்பை உறுதிப்படுத்தணும். அங்கே உறுதிப்படுத்தினா தான் அவைக்கு விளங்கணும் இல்லையே? ஓ ஆரண்டு விளங்கணும், அருள் ஜுவல்லர்ஸுக்கு விளங்கணும்.
சின்ன முருகன் ரெண்டு விளங்கணும். <laughs>
அப்போ நீங்கள் நம்பிக்கை நாணயத்துக்கு போரியல். நன்றி. முருகன் சின்னாவின் அன்பையும் சொல்லுங்க.
நான் இனி ஷோர்ட்ஸில் போஸ்ட்ல எல்லாம் வந்துட்டு நான் அடிக்கடி அப்டேட்லாம் போடுவேன். இனி இந்த அருள் ஜுவல்ஸ் இதுகள் சம்மந்தமாக எல்லாம்.
ஓ போடுங்க. ஓ இந்த இது வருது இல்லையே, என்ன வருது?
ம் அதுக்கு அக்ஷய திருதி எல்லாம் இருக்கு.
அக்ஷய திருதி வருது. அக்ஷய திதி என்ன?
ம் திதி.
அக்ஷய திதிக்கு போகிறோம்.
ஆ அதில் போய் ஓ நாங்கள் வருவோம், சந்திக்க வராக்கள் வாங்க,
ம் அக்ஷ சந்திக்க வராக்கள் வாங்க. அக்ஷய திதியில நாங்கள் அருள் ஜுவல்லர்ஸுடன் இணைய போகிறோம்.
இணைய போகிறோம்.
ம் அண்டை முழுக்க அதில் நிற்க போகிறோம்.
ம் அது வார வாரம் ஒருத்தரே விடுறேல.
<laughs> வேற போகிற ஒரு தரையும் விடுறது.
ம்.
சரி, வலம்புரி தலையங்கம் உள்ளூராட்சி சபைகள் கணக்காய்வு உட்பட வேண்டும்.
ம். ம்.
ம்
கணக்காக்கி உட்படுத்தணும்.
ம் கணக்காய்வுக்கு உட்பட வேண்டும். என்னத்துக்கு பார்ப்போம்.
ம். பார்ப்போம்.
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற உள்ளது.
ம்.
தேர்தல் முடிந்த கையோடு வெற்றி பெற்ற கட்சி அல்லது சுயேட்சை குழு உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அமைக்கும்.
ம்.
இரவு இரவு நாலு மணிக்கு செய்தி லட்சம் முடியும், ஆறு மணிக்கு முடிவு வந்துடும். சரி, உடனே அதிலே வச்சு தான் நின்ற இதெல்லாம் கொண்டு போகிற இல்லை, பஸ்ஸில் ஏற்றி இறக்கி அந்த விளையாட்டு இல்லை.
ஆ.
அதிலே வச்சு எண்ணி எண்ணி என்ன நூற்றம்பது இருநூறு பேரும் ஒவ்வொரு பாஷாலைக்கும் எடுத்து போட்டு அடி அடிச்சிட வேண்டிய ம் அடையெல்லாம் பதவி ஏற்பு சும்மா கிண்ணண்டு நிற்பாங்க.
அடுத்த நாள் எல்லாரும் பதவியேற்பு.
எனினும் கடந்த பல வருடங்களாக உள்ளூராட்சி சபைகளுக்கான பிரதேச நகர பட்டண மாநகர சபைகளுக்கு தேர்தல் இடம்பெறாத காரணத்தால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபைகள் இல்லாமல் போக அந்தந்த சபைகளின் செயலாளர்கள் நிர்வாகத்தை முன்னெடுத்து வந்துள்ளனர்.
ம்.
இப்ப அப்படிதான் நடக்குது.
ம். ஆ.
ஆரண்டே எங்களுக்கு தெரியாது. எனினும் குறிப்பிட்ட உள்ளூராட்சி அமைப்புகளின் நிர்வாகத்தை பொறுப்பேற்ற செயலாளர்கள் சிலர் எழுந்தமானமாக சபைகளை நடத்தி அவற்றின் செயற்பாடுகளை அலங்கோலப்படுத்தியுள்ளனர். தயவு செய்து இந்த முறை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வருதுதானே, எனக்கு ஒரு ஆசை என்னென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாராக்கள் இந்த ரோட்டுகளுக்கு கான் மொழி இருக்கா செய்து விட்டா நல்லம்.
ஆ. காணும்.
பிரதேச சபை தானே என்ன உண்மையிலே இந்த கான் இல்லாமல் எங்கண்ட வேதநாயகம் ஐயா சொன்னால் ஏதோ தடையப்பட்டிருக்கிற எல்லாத்தையும் இடியுங்கிறோம். ஆனால் இடித்த மாதிரி ஒன்றும் தெரியலை. இனி அடுத்த தரம் வெள்ளம் பெறத்தான் அவர் யோசிக்கிறமோ தெரியும்.
ஆ.
அதை விட்டுட்டுறான் அப்படியே.
ஆ.
ஏன்னா இடித்த மாதிரி பேப்பரில் ஒன்றும் பெரிய இல்லை. எங்களுக்கு பேப்பரில் வந்தால் தான் தெரியும்.
திடீரெண்டு திடீரெண்டு இடிக்கிறேன்னா கஷ்டம் தானே.
அப் ஓ க கஷ்டம். இப்போ அந்த நடவடிக்கை எடுக்கல. தயவு செய்து இந்த வீதிகளுக்கு முன்னால் என்னடா எந்த வீதியிலையும் கிடக்குது. அப்போ அதை தான் நான் சொல்லணும். எனக்கு அந்த ஞாபகம் என்ன, தயவு செய்து வெள்ளங்கள் எல்லாம் வீட்டுக்கு போக பண்ணாமல் ஒவ்வொரு பிரதேச சபையும், நாங்கள் ஒரு தடவை ரெண்டு பேர் ரெண்டு இல்லை, யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஒவ்வொரு பிரதேச சபை உறுப்பினர்களும் தெரிவு செய்ய உறுப்பினர்கள் தயவு செய்து உங்களுடைய கிராமத்தினுடைய வாய்க்கால் கால்வாய்கள், அந்த வீதிக்கு அருகிலே உள்ள கால்வாய்கள் இல்லாமல் இருக்கணும், அதில் தூந்திருக்கும், அதுள்ள தயவு செய்து துப்புரவாக்கி செய்தாங்க.
ம்.
நாங்கள் யூடியூப்பில் உங்களை போ பாராட்டி சொல்லிக்கொண்டே இருப்போம் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
புகழும்.
எங்களுக்கு நீங்கள் அறிய தந்தீங்கன்னா இன்றைக்கு இந்த இது செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். அடுத்த பிரதேச உறுப்பினர் நீங்கள் ஆ
<laughs> தண்ணியை வேணுமாக்கும் என்ன?
ஆகையினால அதை வினியமாக கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
தொடர்ந்து அதிலும் குறிப்பிட்ட செயலாளர்கள் சிலர் கேள்வி அறிவித்தல்களை இருட்டடிப்பு செய்கின்ற சதி வேலைகளை மிக கச்சிதமாக செய்துள்ளனர்.
ஆ.
அதிலும் குறிப்பாக கேள்வி அறிவித்தல்கள் தமக்கு தெரிந்தவர்கள் அல்லது தமக்காக வேலை திட்டத்தை செய்கின்ற பினாமிகள் மட்டும் அறிய வேண்டும் என்ற ஒரே நோக்க நோக்குக்காக கேள்வி அறிவித்தல்கள் உள்ளிட்ட விளம்பரங்கள் பொதுமக்களும் பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தக்காரர்களும் அறிய முடியாத வகையில் கேள்வி அறிவித்தல்களை அமுக்கி விடுகின்ற நுட்பங்களை கையாளுகிறது. அதெல்லாம் ஓ அதெல்லாம் பப்ளிக்கில் போடணும்.
விளங்குதா கேள்வி எழுதல என்னண்டு? ப்ரொக்யூர்மெண்ட்.
ஓ அது பப்ளிக்கில் போட வேண்டிய விஷயங்கள்.
ம்.
சில பேர் தங்களுக்கு தங்களுக்கு செய்து போட்டு என்ன ஓ கொடுத்துட்டு போயாமல் இருக்கிறது லாபம் லாபங்கிறது தாங்களும் மேலே கொடுக்க எங்களுக்கு ஒரு கொஞ்சம் தாராபா.
ம். தங்கட ஆக்களுக்கு மட்டும் குடுத்து போட்டு விடுறது. ம். ம், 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 ம்.
இனி இதெல்லாம் இம்மியும் சரிவதா இனி என்ன.
இனிமேல் கஷ்டம்.
ஓ இதற்கும் மேலாக உள்ளூராட்சி சபைகளின் செயலாளர்கள் சிலர் சபைகளின் செயற்பாடுகளை மந்தமாக்கி பொதுமக்களிலும் பொதுமக்களினதும் அரசாங்கத்தினதும் நிதியை வீணடித்துள்ளனர்.
ஆ.
அது முந்திய முந்தியாக்கு ஆ அதேவேளை குறிப்பிட்ட உள்ளூராட்சி சபைகளின் செயலாளர்கள் சிலர் வெளிப்படை தன்மையுடன் தமது சபை சார்ந்த அறிவிப்புகளை, கேள்வி அறிவித்தல்களை பகிரங்கப்படுத்தி தமது நேர்மையை நிரூபித்துள்ளனர். அப்படியும் இருக்கணும், இருக்கணும், இல்லையாண்டு இல்லை.
அப்படியும் இருக்கணும், அப்படியும் இருக்கணும், இப்படியும் இருக்கணும்.
நேர்மையான மக்கள் சேவையாளர்கள் நிறைய இன்னும் இருக்கணும்.
ம்.
அத்துடன் இவர்கள் அர்ப்பணிப்போடு சேவையாற்றி உள்ளனர்.
ம்.
உண்மையில் இவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இனி லட்சம் கேட்கிறார்கள் எல்லாம் அர்ப்பணிப்புள்ளவர்களாகத்தான் வருவோம். ஏனென்றா அடிக்கல, அது காசுன்னு தெரியும் இப்போ இல்லையே, பிரச்சனை இல்லப்பா, இனி கஷ்டம். அதே சமயம் சபையின் கேள்வி அறிவித்தல்கள் பகிரங்கா பகிரங்கமாகாமல் இருக்க வேண்டுமென்ற ஈனத்தனத்துடன் செயற்பட்ட செயலாளர்கள் நிச்சயம் பாரிய நிதி மோசடிகளில் ஈடுபட்டிருப்பர் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது.
ம்.
அது உண்மைதானே. அதை பகிரங்கப்படுத்தாட்டி ஏதோ ஒன்றுக்குள்ள ரகசியம் ஏதோ இருக்குன்றதானே பிரச்சனை அர்த்தம்.
அர்த்தம். ம்.
இது தொடர்பில் பொதுமக்களும் வழங்குனர்களும் ஒப்பந்தக்காரர்களும் தமது ஆதா ஆதங்கங்களை ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
ம்.
எனினும் எழுத்த எழுந்தமானமாக எந்த முடிவுக்கும் வரலாகாது என்ற அடிப்படையில் பொதுமக்களால் முறைப்பாடு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகள் மீது கணக்காய்வு திணைக்களம் திடீர் பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். வேலை இருக்கார்கள் ம் பார்க்கணும்.
ஓடிட்டு வந்து பார்க்கணும்.
அதிலும் தேர்தலுக்கு முன்னதாக இதனை செய்யும் போதுதான் மக்களின் பிரதிநிதித்துவம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக உள்ளூராட்சி சபைகளை கிளீன் செய்ய முடியும்.
ம்.
எல்லாத்தையும் கிளீன் செய்து போட்டு கிளீனாக வாராக்களுடைய ஒப்படைச்சாதான் அவை வடிவாக செய்வினம் இல்லையோ?
இல்லாட்டி இல்லாட்டி கஷ்டம்.
ஓ, இப்போ இந்த இசக்கு பிசக்குகளோடு எல்லாம் செய்யப்படாது. வீடு வாடகைக்கு கொடுக்குறோன்னா ஓனர் மாதிரி வடிவாக பெயிண்ட் அடித்து வடிவாக எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக தந்தால் தான் நாங்களும் நீட்டாக வச்சோன்னு இருப்போம்.
இருக்கலாம்.
ஓ, அது மாதிரி நீங்கள் ஒப்படைக்க வடிவாக ஒப்படைங்க. பேருந்து நீட்டெல்லாம் கொடுத்து போட்டு பேருந்து நீங்கள் வந்து நாலு தடவை நடந்து இருக்கக்கூடாது ஓனர்.
ம்.
அது வீட்டு ஓனர்னாலும் அதை போல பேருந்து வந்து நடந்து உழுகாது நாலு தடவை இங்கே என்ன இல்லையே ஒப்பந்தம் எழுதுறீர்கள், என்ன வாடகை வாங்குறீர்கள், நீ என்ன ஒரு மாதிரி பார்க்குற, இப்படித்தான் நடக்குது எனக்கு இல்லாமல்.
<laughs> பிழ. <laughs> அது கூடாது. ம்.
நானும் பத்து பதினஞ்சு வீடு மாறினேன்.
<laughs>
அப்போ வந்து அதுக்கு வந்து கீர்பட்டிருக்கேன். அப்போ நேரம் மாறுறது ஒன்று அந்த அந்த எண்ணத்துக்கு என்ன வரும் அது மாதிரி நேரம் வந்துடுற.
ம்.
ஆச்சா ஒரு ஆள் வருதுண்டா வீட்டுக்காரன். அப்படியெல்லாம் நடக்குது.
அதெல்லாம் கூடாது என்ன?
அதெல்லாம் கூடாது. மனிதாபிமானம் வேணும்.
ம்.
ஆறுனாலும் என்ன உண்ட வீடுண்டா நீ காசு வாங்குறாய் மாதம் மாதம் இல்லையே, ஒப்பந்தம் வந்துடுறீர்கள், வெளியிலே அனுமதி பெற்று உள்ளுக்கு வாங்குவோம்.
ம்.
ஏன்னா அங்கே என்னென்ன கோலத்தில் எப்படி எப்படி இருக்குன்னு தெரியாது.
பெர்மிஷன் இல்லாம வந்தா சரியில்ல.
ஓ, பிரச்சனை இல்லாம வரக்கூடாது.
ம்.
ஓ, அதெல்லாம் கூடாது. அப்போ அது மாதிரி பழ கலங்களை பழகுங்கப்பா.
நல்ல பழக்க வழக்கங்கள பழகுங்க. தமிழாக்கள் பாவம் தானே.
எவ்வளவு தமிழ் ஐயோ வாடகை வீட்டில் இருக்கிறாங்களாம் கூட என்ன செய்யுது.
பழக்கங்கள பழகுறீங்கள் இல்லையே ஒருத்தரும். ம். அப்ப என்ன மாரி?
வெளிநாட்டுக்காரரும் வந்து போயினோம். வெளிநாட்டுக்காரர் கரைச்சி இல்லாமல் வீடுகளை கட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து வீடு கட்ட நான் நினைக்கிறது வெளிநாட்டுக்காரர் வீடு கட்டுறது தங்களுக்கு இங்கே வந்து ஏதோ கதை காலத்தில் வந்து இருக்க போயிடும்.
ம்.
அப்படி இல்லையா கதை? <laughs> அவை அவைக்கு ஒரு தனி ஒரு நாளை கதைச்சோடும்.
அதுக்கு ஒரு கதை இருக்குது. அது தனியா கதை ஒன்று இருக்குது அது.
தனி ஒரு நாளை நல்ல கதை ஒன்று இருக்குது, கதைச்சு விட்றோம் பாருங்க, அப்போ தெரியும்.
ஏன் வீடு கட்டுறினம்?
ஓ
லண்டன் அண்ணா, சுவிஸ் அண்ணா, கனடா அண்ணா ஏன் வீடு கட்டுறினம்ண்டு?
ம் வீடு என்ன பண்ணுறது ஒரு ரக பரம ரகசியம் இருக்கு.
எங்களுக்கு தெரியும் அது.
சொல்லுங்க bacon wait and see.
Wait and see.
Ah wait and see.
<laughs>
விரைவில் எதிர்பாருங்கள்.
எஸ்.
புலம்பெயர் தமிழர்களே, நீங்கள் எதற்காக வீடு கட்டுகிறீர்கள்?
ம்.
முருகனும் சின்னாவும் சொல்ல போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க பார்ப்போம் என்று யோசிச்சோண்டு இருங்கோ, சொல்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம். வணக்கங்கள்.